கருப்பசாமின்னு சொன்னாலே நமக்கு ஞாபகம் வருது அருவா தான். அந்த ஒரு அருவா நம்ம பியூர் ஐம்பொன்னால பண்ணியிருக்கோம். பதினெட்டாம் படி கருப்பசாமியை வேண்டிக்கணும்னா நம்ம கிட்ட உண்மை இருக்கணும். உண்மை எங்க இருக்கோ அவர் பக்கத்திலேயே இருந்து அவரை ஜெயிக்க வைப்பவர் தான் கருப்பசாமி. ஈசனின் அவதாரமாகவும் நினைத்த நேரத்தில் அருள் வழங்கும் பக்தர்களின் பாதுகாவலனாகவும் இருக்காரு. இப்ப இவரை நாம வேண்டிக்கிறோம்னா நம்ம பக்கம் உண்மை கண்டிப்பா இருக்கணும். உண்மை இல்லைன்னா இவர் பக்கம் கூட நம்மளால நெருங்கவே முடியாது. நீதி, நேர்மை, நியாயம் இது அத்தனையின் அடையாளம் வந்து பாத்தீங்கன்னா கருப்பசுவாமி.
தான்.
கருப்பசுவாமியுடைய ஆயுதமான இந்த ஒரு அருவாளை உங்க கழுத்தோட மாட்டி வந்தீங்கன்னா பில்லி, சூனியம், ஏவல் இது எதுவுமே நம்ம கிட்ட அண்டாம இவர் பார்த்துப்பாரு. நம்ம வசந்தபால ஐம்பொன் ஜுவல்ஸ்ல இது பியூர் ஐம்பொன்னால பண்ணிருக்கோம்.
ஒன்று
ஸோ அதோட சக்தியும் இது கூடவே இருக்கும். அருவா மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ட கருப்பசுவாமியோட டாலர் அப்படியே இருக்கு. இந்த மாதிரியும் நீங்க வாங்கிக்கலாம். கருப்பு கயிறு இல்லை சிகப்பு கயிறுல நீங்க கட்டிக்கலாம்.
இல்லை.
பியூர் ஐம்பொன் செயினும் நம்ம கிட்ட கிடைக்கும். அதோட நீங்க சேர்த்தும் போட்டுக்கலாம். ஒரு ஊருக்கே காவல் தெய்வமா இருக்கக்கூடிய இவரை உங்க கழுத்தோட நீங்க போட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பாதுகாவலனா இருப்பாரு.